ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறையிலிருந்து வரும் பாடல். பாடல் சிவன் எனும் ஓசை அல்லது என தொடங்குவது. பண் பியந்தை காந்தாரம், ராகம் நவரோஸ், தாளம் திரிஸ்ர திரிபுடை. திரிஸ்ர திரிபுடை 7 கவுண்ட் கொண்டது. தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி. ஒரு லைனுக்கு 3 வந்து உட்காரும். இரண்டாவது பணுவல்ல இருந்து பாராயண முறையில் பார்த்தீங்கன்னா கண்டசாபு 3 கவுண்டிங், அதாவது தக்கீட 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 அப்படி வரும். இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். சிவனெனும் ஓசை அல்லது அறையோ உலகில் திருநின்ற செம்மை உலகே அவனுமோர் ஐயம் முன்னி அதலாடையாவது அதன் மேலோராடல் அரவம் கவனல உள்ள உள்கு கரிகாடு கோயில் கலனாவதோடு கருத்தில் அவனது வெற்றி கண்டும் அவன் நீர்மை கண்டும் அகநேர்வர் தேவர் அவரே. விரிகதி ஞாயிறு அல்ல மதி அல்ல வேத விதி அல்ல விண்ணும் நிலனும் திரிதரு வாயு அல்ல தெரு தீயும் அல்ல தெரி நீரும் அல்ல தெரியில் அரிதரு கன்னி யானை ஒரு பாகமாக அருள் காரணத்தில் வருவார். எரியறவார மார்பரிமை யாரும் அல்லறிமை பாரும் அல்லறிவரே. தேய்கொடி வெள்ளை பூசி அதன் மேலோ திங்கள் திலகம் பதித்த நுதல காய் கதிர் வேலை நீல ஒளி மாமிடற்ற கரிகால காலோ அழல வேயுடன் நாடு தோழி அவள் விம்ம வெய்ய மழு வீசி வேழ உரி போத்து இவராடுமாறும் இவள் காணுமாறும் இதுதான் இவர் பொரிய வளர்பொறியாமை புல்கி வளர்கோதை வைகி வழி தோளும் நூலும் கிளபொறி நாகம் ஒன்று மிளிர்கின்ற மார்பர் கிள காடு நாடு மகிழ்வர் நளிபொறி மஞ்சை அன்ன தலை போன்ற சாயல் அவர் தோன்ற வாய்மை பெருகி புலி பொறி வண்டு பாடு குழலால் ஒருத்தி உடல் போல் குழாவி உடனே உறைவது காடு போலும் முறி தோல் உடுப்பர் விடை ஊர்வதோடு கலனா இறை இவர் வாழும் வண்ணம் இது வேலும் ஈசர் ஒரு பாலில் சேர்ந்ததொரு பால் பிறை நுதல் பேதை மாதர் உமை என்னும் நங்கை பிறர் பாட நின்று பிணையால் அரைக்கழல் வண்டு பாடும் அடி நீழலானை கடவாத மலர் உலகே. கனிபல வேங்கையோடு கடி திங்கள் கண்ணி கழல் கால் சிலம்ப அழகார் அணிகிளரார வெள்ளை கழல் சுண்ண வண்ணமியலார் ஒருவர் இருவர் மணிகிளர் மஞ்சையால மழையாடு சோலை மலையாள் மகட்டு இறைவர் அணிகிளர் அன்ன வண்ணம் அவள் வண்ண வண்ணம் அவர் வண்ண வண்ண மழலே. நகை வளர் கொன்றை தொன்று நகுவெண் தலைய நளி கங்கை தங்கு முடிய மிகை வளர் வேத கீத முறையோடும் வல்ல கரை கொள்ள மணி செமிடர முகை வளர் கோதை மாதர் முனி பாடுமாறு ஆடுமாறும் இவர் கை பகை வளர் நாகம் வீசி மதி அங்கு மாறும் இது போலும் ஈசரியல்பே. ஒளிவளர் கங்கை தங்கு ஒளி மாலையன் தன் உடல் வெந்து வீய சுடர் நீரே அணிகிளரார வெள்ளை தவழ் சுண்ண வண்ண தமியார் ஒருவர் இருவர் கணிகிளர் வேடம் உண்டோர் கடமா உரித்த உடை தோல் தொடுத்த கலனார் அணிகிளர் அன்ன தொல்லை அவள் பாகமாக எழி வேதமோதும் அவரே. மலை மலர் மங்கையோடு வடகங்கை நங்கை மணவாளராகி மகிழ்வர் தலைகலனாக உண்டு தனியே திரிந்து தலவாணராகி முயல்வர். நிலைவழி சாந்தம் என்று வெறி ஊசி விளையாடும் வேட விகிதர் அலைகடல் வெள்ள முற்றும் அலற கடைந்த அழ நஞ்சமுண்ட அவரே. அலைகடல் வெள்ள முற்றும் அலற கடைந்த அழ நஞ்சமுண்ட அவரே. புதுவிரி பொன் செய்வோலை ஒரு காது காது சுரி சங்க நின்று புரள விதி விதி வேத கீதம் ஒரு பாடு மோதம் ஒரு பாடு மெல்ல நகுமானது விரி கொன்றை துன்று சடை பாகமாக குழல் பாகமாக வருவர் இது வண்ண வண்ணம் இவள் வண்ண வண்ணம் எழில் வண்ண வண்ணம் இயல்பே. திருச்சிற்றம்பலம்.